மீறுகிறார்கள். தமிழ்நாடு காவல்துறை வந்து ஒரு காட்டுமிராண்டித்தனமாக காட்டாட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது ஒரு குற்றச்சாட்டை முருகன் வைத்திருக்கிறார்.
திமுக அரசு காட்டுமிராண்டித்தனமாக காட்டாட்சி நடத்துவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு திமுக எம்பி Kanimozhi பதிலளித்துள்ளார்.
சாசனத்தினுடைய வழங்கியிருக்கக்கூடிய அந்த வழிபாட்டு உரிமையை மீறுகிறார்கள். தமிழ்நாடு காவல்துறை வந்து ஒரு காட்டுமிராண்டித்தனமாக காட்டாட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது ஒரு குற்றச்சாட்டை முருகன் வைத்திருக்கிறார்.
தமிழ்நாடு அரசு இப்போ எத்தனையோ கோயில்களில் கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க, எத்தனையோ கோயிலில் வந்து விழாக்கள் நடைபெறுகிறது. அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி அந்த அத்தனை விழாக்களும் மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லா வசதிகளையும் தொடர்ந்து அறநிலையத்துறை செய்து கொண்டுதான் இருக்கிறது. இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில எல்லாம் இல்லாத அளவுக்கு குடமுழக்கு நிகழ்ச்சிகள் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆட்சியிலே தான் நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அதனால மக்களுக்கு வந்து பக்தியை நிறுத்த வேண்டும், அவர்கள் பக்தர்களுக்கு வந்து இடையூறுகளை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நாங்கள் இல்லை. ஆனால் அந்த பக்தர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை உருவாக்கி அரசியல் குளிர்காய்வதற்காக இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அவர்களை அடையாளம் கொண்டு கொண்டிருக்கிறார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.